நண்பர்களே, இன்று டிஸ்க் பல்ஜ் இருக்கும்போது யூரின் வந்து ட்ராப் ட்ராப்பாக போகுமா டாக்டர், அதிகமாக அது போல் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குமா டாக்டர் என்று ஒரு சில நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டிஸ்க் பல்ஜ் ஒன்ஸ் ஏற்பட்ட உடனே ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ டூவில் வந்து பெரிய சிம்டம்ஸ் வந்து தெரியாது. சம்டைம்ஸ் எலக்ட்ரிக்கல் பெயின், கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி, கால் மறுக்கிற மாதிரி, இது போன்ற சிம்டம்ஸ் தான் இருக்கும். சிவியரிட்டி அதிகரிக்கும் போது தான் பெயின் வந்து இடுப்புலேருந்து காலுக்கு போகக்கூடியது, இடுப்புலேருந்து வயிற்றுக்கு வரக்கூடியது, இடுப்புலேருந்து அதாவது எல் ஃபோர் எல் ஃபைவ்லேருந்து மேலே கழுத்து பகுதிக்கு வரக்கூடிய வலி வந்து அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸில் ட்ராவலிங் பண்ணும்போது கூட ஒரு எலக்ட்ரிக்கல் பெயின், கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி ஒரு வலியை வந்து உண்டாக்கும். இதெல்லாம் டிஸ்க் பல்ஜ் இருந்தால் இருக்கக்கூடிய காமனான அறிகுறிகள். பட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து யூரின் போகும்போது கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ வலியும் அதிகமாக இருக்கும், யூரினும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ அந்த கிரெனியல் நர்வ் பாஸ் பண்ணக்கூடியது so related to the urinary பிளாடருக்கும் connect ஆகிருக்கு. அப்போ ஸ்டேஜ் த்ரீ, ஸ்டேஜ் ஃபோரில் வந்து இது போல் சிம்ட சிம்டம்ஸ் வந்து இருக்கும். அப்போ இதை இன்டகிரேட்டிவ் மெடிசனில் கண்ட்ரோல் பண்ண முடியுமானாக்கா நிச்சயம் முடியும். ஸோ அதற்கான சிகிச்சை எடுக்கும்போது குறிப்பிட்ட நாளில் ஸோ மறுபடியும் அந்த ரிவர்ஸ் பண்ணி கரெக்ஷன் பண்ணி ஃபங்க்ஷன் ஆக்கி நார்மலுக்கு கொண்டு வரும்போது யூரின் அன்கண்ட்ரோலபிளாக போகக்கூடியதை கூட இன்டகிரேட்டிவ் மெடிசனில் acupuncture சிகிச்சை இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியும். ஆகவே ஒன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல என்றவுடன் அதிக பயப்பட வேண்டாம். acupuncture சிகிச்சையில் வந்து இது போன்ற சிம்டம்ஸ் இருந்தால் கரெக்ஷன் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இவன் தான் ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் அதிக பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது போல் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். இது காமனான கம்ப்ளைண்ட்ஸ் தான் டிஸ்க் பல்ஜில். ஆகவே இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் மருத்துவரை அணுகி அதற்கான ஆலோசனை பெற்று சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயம் இதையும் ரிவர்ஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.